வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பராசக்தின்ற பேரில் வர்ற தீய சக்தியை இன்னைக்கு போட்டு பொழக்க போகிறோம். எங்கள் தலைவர் முதல்ல சொல்லிட்டார், ஜனநாயகன்ற படம் வந்து ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறோம் வேர்ல்டு வைடு அப்படின்னு சொல்லிட்டார். நீங்கள் அப்போ என்ன சொன்னீங்க? நாங்கள் ஜனவரி 14ஆம் தேதி வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சரி, வரப்போகிறீங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த 9ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதிக்குள்ளே இருக்கிற 5 நாளில் கலெக்ஷன் அள்ளிரும் அந்த படம், அவங்க ஒரு புதிய சாதனை வந்து எங்கள் தளபதி படைச்சிருவாரு அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்தினால இப்போ நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, ஜனவரி 10க்கே நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முண்டி அடிச்சுட்டு வந்துட்டு தேட்டரை பாதி பாதியாக பிரி, அதுவும் பெரிய ஸ்க்ரீன் பூரா பராசக்திக்கு வேணுமா, சின்ன ஸ்க்ரீன் தான் ஜனநாயகன் கொடுக்கணுமா? இது எப்படி தெரியுமா இருக்குது? பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டுருன்னு நினைக்குமா பூனை? அப்படிலாம் இருளாது. அதனால நீங்கள் என்ன இது முயற்சி பண்ணினாலும் எங்கள் தலைவர் எங்கள் தளபதி வசூல் சாதனை பண்ணுவார். அவர் ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணுவார். அப்புறம் ஒரு உருட்டு, பராசக்தின்றது வந்து தமிழ் உணர்வு படம், தமிழ் மொழி பற்று படம் அப்படின்னு சொல்லி உருட்டு. எது தமிழ் மொழி உணர்வு? அந்த படத்தை தயாரித்தவர் தமிழர் இல்லை, அந்த படத்தில் நடித்தவர் தமிழர் இல்லை, அந்த படத்தை இயக்குனவங்க தமிழர் இல்லை. இதுதான் உங்கள் தமிழ் மொழி பற்றா? ஏன் தமிழ்நாட்டில் தமிழ் நடிகர்கள் இல்லையா? தமிழ் இயக்குனர்கள் இல்லையா? இதுல இருந்தே தெரியுது உங்கள் தமிழ் மொழி பற்று என்னன்னு. அப்புறம் 1960களில் என் அப்பா வயசுக்காரவங்கெல்லாம் அப்போ மாணவர் பருவத்தில் இருந்திருப்பாங்க. அப்போ மொழி பற்று போராட்டம், புண்ணாக்குன்னு சொல்லி புரட்சின்னு சொல்லி அவங்க மனசில் விதைச்சு அவங்கள போராட வச்சு அதில் பல பேர் தன் வாழ்க்கையை இழந்திருக்காங்க, பல பேர் சிறைக்கு சென்றிருக்காங்க, பல பேர் தன் இன்னுயிரே துறந்திருக்காங்க. அதை அரசியலாக்கி 1967 ஆட்சியை பிடிச்சி இப்போ வரைக்கும் 17 தலைமுறைக்கு கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டீங்க. இப்போ அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ 2026லையும் அதை கொண்டாந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்க்குறீங்க. சிஎம் சார், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தடவை ஏமாறுவாங்க, எல்லா தடவையும் ஏமாற மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆட்சியுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க, ஒருத்தருடைய சாவை வச்சு ஓட்டு கேட்காதீங்க, அது நல்லா இல்லை. நம்ம சேனலை கிங் விஜய்ன்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஹைப்புன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் இது அமுக்குனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ வந்து பல பேருக்கு போகும். நம்ம தளபதியை பற்றி பல பேர் பார்ப்பாங்க, அதை கொஞ்சம் உதவி பண்ணுங்கள்.